Welcome to விசாகாஈஸிலேனேங். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள், inverse trigonometric functions. So இதில் என்ன ப்ராப்ளம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, மதிப்பு காண்க tan into tan inverse of 7 pi by 4. அதுலேயே செகண்ட் சம் வந்து tan into tan inverse of 1947, tan into tan inverse of minus 0.2021. ஓகேங்களா? இந்த மூணு ப்ராப்ளத்துக்கும் வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? இங்கே tan inverse கொடுத்துருக்காங்க, இங்கே tan கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட்டு ப்ராப்ளம் வீடியோலாம் இங்கே tan inverse, இங்கே tan இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அப்போது நமக்கு நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ஒரு ஒரு ப்ராப்ளமாக சால்வ் பண்ணணும். ஸோ கொடுத்துருக்கிறது வந்து ஆக்சுவலாக tan இன்வர்ஸ்க்கு பிரின்சிபல் வேல்யூஸ் என்ன இல்லை அப்படின்றத செக் பண்ணுவோம். ஆக்சுவலாக tan இன்வர்ஸ்க்கு வந்து tan inverse of எக்ஸுக்கு ஆக்சுவலாக எக்ஸுக்கு என்ன வேல்யூ கொடுத்தா நம்ம tan inverse of எக்ஸ்க்கு என்ன வேல்யூ கொடுக்கணும் அப்படின்னா, minus infinity to plus infinity வரைக்கும் எக்ஸுக்கு வேல்யூ கொடுத்தோன்னா நம்ம ஒர்க் அவுட் பண்ணலாம். அப்போ டேனுக்கு என்ன வேல்யூ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, minus pi by 2 pi by 2 இதுக்கு உண்டான வேல்யூஸ் வரும். சரிங்களா? இது டேனுக்கு உண்டானது. ஸோ இப்போ இங்கே எல்லாருக்குமே டேனுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே எல்லாமே டேனுக்கு தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே டேனோட வேல்யூ இதுதான். ஸோ டேன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸுக்கு இது. ஸோ அப்போது டேன் எக்ஸுக்கு இன்ஃபினிட்டி மைனஸ் இன்ஃபினிட்டிலேருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் கொடுத்தோம்னா நமக்கு வேல்யூஸ் இது வரும், இந்த வேல்யூ வரும். Minus pi by 2 plus pi பைக்குள்ளே answer வந்துடணும். ஸோ நமக்கு இங்கே கொடுத்துருக்கிறது இப்போது டேனுக்கு மைனஸ் பை பை டூலேருந்து ப்ளஸ் பை பை டூ கொடுத்தோம்னா டேன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ்க்கு இந்த வேல்யூ வரும். ஓகேங்களா? இப்போ நமக்கு கொடுத்துருக்கிறதே tan inverse of x, tan inverse of 7 pi by 4 கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, first sum tan inverse of 7 pi by 4. So இதான் வேல்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த வேல்யூ வந்து மைனஸ் இன்ஃபினிட்டி டு ப்ளஸ் இன்ஃபினிட்டிக்குள்ளே தான் இருக்குது. ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ 7 இன்ட்டு, சரிங்களா, 7 இன்ட்டு பைக்கு வேல்யூ என்னென்னா 3.14. சரிங்களா? இதை மல்டிப்ளை பண்ணி 4ஆல் டிவைட் பண்ணால் வர்றதும் ஒரு ரியல் நம்பர்ஸ் தான். ஸோ ஓகேங்களா? ரியல் நம்பர்ஸ் தான். ஸோ ரியல் நம்பர்ன்றதுனால இப்போ மைனஸ் இன்ஃபினிட்டிலேருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டிக்குள்ளே தான் இருக்கும். சரியா? இதுக்கு வேல்யூ பெருசு, -1 -4 -3 -2லேருந்து 0 எக்ஸட்ரா 1 2 3 வேல்யூஸ் வரையும் போகும். ஸோ அப்போ நம்பர்ஸ் தான் இருக்கும். ஸோ அப்போ இது வந்து ரியல் நம்பர்ஸ் தான். இப்போ 7 pi by 4 Pi by 4 belongs to R, real numbers தான், ரியல் நம்பர்ஸ் தான். அப்படி இல்லைன்னா 7 pi by 4 belongs to minus infinity to plus infinity. ஓகேங்களா? ப்ளஸ் இன்ஃபினிட்டிக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அப்போ tan into tan inverse of 1947. இந்த சம் எடுத்துக்கிட்டோம்னா, செகண்ட் சம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, tan into tan inverse of 1947. So இந்த 1947 எடுத்துட்டோம்னா இந்த வேல்யூ எப்படி இருக்குன்னா மைனஸ் இன்ஃபினிட்டிலேருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டிக்குள்ளே ஒரு வேல்யூ தான். ஓகேங்களா? ஸோ என்ன வேல்யூ வேணாலும் இருக்கலாம். இப்போ மைனஸ்லேருந்து மைனஸ் இன்ஃபினிட்டி ப்ளஸ் இன்ஃபினிட்டிக்குள்ளே. அப்போ நமக்கு இங்கே வந்திருக்கிறது நம்பர் தான், ரியல் நம்பர் 1947 தான். ஸோ அப்போ 1947 belongs to R, real numbers தான். நெக்ஸ்ட்டு ரியல் நம்பர் தான். தேர்ட் சம் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இதேமாரி tan into tan inverse of minus 0.2021 கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுலேயும் மைனஸ், ஆக்சுவலாக மைனஸ் நம் இந்த வேல்யூ எப்படி இருந்தால் மைனஸ் இன்ஃபினிட்டிலேருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டிக்குள்ளே தான் இருக்குது. ஏன்னா minus 0.2021. So real numbers பாயிண்ட்லேயும் இருக்கலாம். ஓகேங்களா? முழு எண்ணாகவும் இருக்கலாம். ஸோ அப்போ நம்பர் தான் வந்திருக்குது. ஸோ அப்போ minus 0.2021 belongs to R, real numbers தான். இது ரியல் நம்பர்ஸ் தான். ஸோ 1947ன்றது ரியல் நம்பர்ஸ் தான். 7 பை பை 4ன்றது ரியல் நம்பர்ஸ் தான். அப்போ மைனஸ் இன்ஃபினிட்டிலேருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டிக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி தான் நம்பர்ஸ் தான் வந்திருக்கு. ஸோ அப்போ இதுவுமே வந்து ரியல் நம்பர்ஸ் தான். ஸோ ரொம்ப சிம்பிள் சம் தான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. அதே மாதிரி நம்ம சேனலில் English to tamil translation இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மெயில் ஐடி தரேன். வில்லிங் இருக்கவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.